இல்லை, நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த அமைச்சரவையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு பங்கு பெறாது. காரணம், எங்களுடைய முக்கிய பணி நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த அமைச்சரவையிலே நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்னொரு விடயத்தை நாங்கள் கோரியிருக்கிறோம். இங்கே மாவட்ட அபிவிருத்தி குழுக்களுக்கு இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த உறுப்பினர்கள் தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அது நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நாங்கள் அமைச்சரவையிலே பங்கு பெற்றுவது இல்லை என்பதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டிலே இப்பொழுது இருக்க ஜனாதிபதிக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் எந்த ஒரு ஒப்பந்தமும் இற்ற வரைக்கும் இருக்கவில்லை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நாங்கள் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒப்பந்தம் வைத்தால் நிச்சயமாக பொய்யே போன அரசாங்கத்தின் ஜனாதிபதி உட்பட ஒரு பொய்யை உரைத்தார்கள், இனத்துவேஷத்தை கக்கினார்கள். கடைசியாக கூட அவருடைய வெற்றி, தான் சிங்கள மக்களின் வெற்றியை பெற்றிருக்கிறேன், ஆனால் ஈழம் என்ற அந்த தமிழ் மக்கள் தான் மைத்திரியை வெல்ல வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு துவேஷ கதையையும் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டுமே மூவின மக்களும் இப்பொழுது புது ஜனாதிபதியை வெல்ல வைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே எங்களுக்கும் அவருக்கும் எந்த ஒப்பந்தம் இருக்கவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி சொன்ன விடயங்கள் இன ரீதியான துவேஷத்தை எழுப்புகின்ற விடயமாக இருந்தது. ஆகவே அதன் அடிப்படையிலே தான் எங்களுக்கும் மைத்திரி பால சிறிசேன புதிய ஜனாதிபதிக்கும் ஒப்பந்தம் இருப்பதாக பிரச்சாரம் செய்தார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை இல்லை.